Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக திறனாய்வாளர் உங்கள் ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி பாலச்சந்திரன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஜீவா. வணக்கம்.
பாரதிய ஜனதா கட்சி தோற்றுவிடும், மோடிக்கு செல்வாக்கு போய்விடும், இனிமே அவர் பிரதமர் கிடையாதுங்கிறத பலர் சொல்லியிருக்கிறாங்க. அது வேற விஷயம். ஆனால் பாரதிய ஜனதாவினுடைய மூத்த தலைவரான சுப்பிரமணிய சாமி சொல்லியிருக்காரு, பத்து ஆண்டுகள் அவர் இருந்துட்டாரு, எதுவுமே சரியாக பண்ணல, பொருளாதாரத்திலேருந்து ரொம்ப மோசமாயிருச்சு, சீனா விவகாரத்தில் சீனா கிராமம் கட்டிருச்சு, ஸோ அடுத்த முறை பாஜக ஜெயிச்சாலும் இவர் பிரதமர் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. அதற்கு பிறகு அவர் ஒன்று சொல்லியிருக்காரு, தமிழ்நாட்டில் ஒரு இடத்துல கூட பாஜக ஜெயிக்காது, திருநெல்வேலியில் மட்டும் நயினார் நாகேந்திரன் ஜெயிப்பார்னு மட்டும் சொல்லியிருக்காரு, அண்ணாமலை உட்பட தோப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை அவர் சொல்லியிருக்கிறாரு. முதல்ல ஒரு பாஜக சீனியர் லீடர் இந்த மாதிரி தொடர்ச்சியாக ஒரு எலெக்ஷன் முடிஞ்சும் எலெக்ஷன் நடக்கிறப்பையும் இப்படி சொல்லி பாஜக அகைன்ஸ்டாக பேசிக்கிட்டே இருக்கிறத எப்படி பார்க்க பார்க்குறீங்க?
Subramanian Swamy is a class apart. அவர் வந்து அன்பிரிடல்டு ஹார்ஸ். அவரை யாரும் கட்டுப்படுத்த முடியாது. அவர் என்ன நினைக்கிறாரோ அதை சொல்லிக்கிட்டு தான் இருப்பார். ப்ளஸ் அவருக்கு வந்து திரு மோடி அவர்கள் மேலே தனிப்பட்ட முறையில் சில வருத்தங்கள் இருக்கலாம். உதாரணமாக அந்த ராமர் கோயிலில் வந்து இவ்வளவு தீவிரமாக கொண்டு வந்ததுக்கு அவர் ஒரு முக்கியமான காரணம். ஆனால் அவருக்கு எந்த கிரெடிட்டுமே இல்லாமல் கடைசியில் அந்த கோயில் சமயத்தில் இவங்க நடந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறது வந்து அவருக்கு வருத்தமாக இருந்திருக்கலாம். பல விஷயங்கள்ல சுப்பிரமணிய சாமி வந்து ஒரு வழக்கு போட்டார்னா அந்த வழக்கை ரொம்ப தீவிரமாக நடத்தக்கூடிய ஆற்றல் உள்ள ஒருத்தர். தனிப்பட்ட முறையில் எனக்கு அவர்கிட்ட சில விமர்சனங்கள் இருக்கலாம். ஆனால் அவருடைய திறமை வந்து அந்த விமர்சனங்கள் வந்து மறைச்சிட முடியாது. அதனால வந்து அவருக்கு வந்து அந்த he thinks that he is eligible person to be prime minister of India. இந்த நாட்டுடைய பிரதம மந்திரியாருக்கு தனக்கு முழு தகுதி இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் நினைக்கிறாரு. சோசியாலஜி, பொருளாதாரம், அரசியல் மூணுலையுமே வந்து கெட்டிக்காரு. இன்னைக்கு பொருளாதாரம் வந்து சரிஞ்சுக்கிட்டு இருக்குன்னு மற்றவங்களாம் சொல்றதை விட சுப்பிரமணியம் சொல்றது வந்து இன்னும் பொருத்தமா இருக்கும், எல்லாரும் கேட்பாங்க. அது உண்மைதான். இந்த அரசை பத்தி இந்த கட்சியை சேர்ந்த ஒருத்தரே குறை சொல்லிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இப்போ சமயத்தில் டூ ஜி இதில் கேட கேஸில் கூட இவங்க வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து சொன்னாங்க, இந்த இது இது ஜட்ஜ்மெண்ட் சரியில்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் கே சொல்லணும்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றத்துக்கு போனபோது அதை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க அவங்க. ஏன் இத்தனை நாள் கழிச்சு அவங்களுக்கு தெரிஞ்சதா, இது ஏதோ அரசியல் நோக்கத்துக்காக போட்டது அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணி அதை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அதை ரொம்ப கடுமையாக தாக்கியிருக்கார். சென்ட்ரல் கவர்மெண்ட் அது மாதிரி போனதை வந்து ரொம்ப கடுமையாக தாக்கியிருக்கார். என்ன பணம் பண்ண பார்க்குறீங்களா அப்படின்னு கேட்டிருக்காரு. அவங்கள மிரட்டி பணம் பண்ண பார்க்குறீங்களான்னு மறைமுகமாக கேட்டிருக்காரு. அந்த அளவுக்கு இவர் இந்த அரசு மேலே வந்து அதிருப்தியோடு இருக்காரு. குறிப்பாக இவர் கூட நம்ம திரு மோடி அவர்கள் மேலே அதிருப்தியாக இருக்கார். See, Subramanian Swamy with all his plus and minus points is an intellectual. அவர் ஒரு அறிவுஜீவி. With all his strengths, Modi cannot be considered an intellectual. அவர் அந்த மாதிரி படிப்பு இந்த மாதிரிலாம் அவர் கவலைப்பட்டதில்லை. அவருடைய அப்ரோச்சே வேற. நான் வந்து மக்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம்னாக்கும், எனக்கு மக்களை பற்றி அதிகமாக தெரியுமாக்கும், மக்கள்கிட்ட எப்படி ஓட்டு வாங்குறேன்னு எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இந்த அறிவுஜீவிகளுக்கெல்லாம் தெரியாது அப்படிங்கிற நினைப்பு அவருக்கு உண்டு. இது வரைக்கும் அதில் அவர் வெற்றிகரமாக இருந்திருக்காரு. அதனால இவங்க ரெண்டு பேரும் ரெண்டு துருவங்கள், ரெண்டும் இணைய முடியாது. ரெண்டு பேருக்குமே வந்து பிரைம் மினிஸ்டர் போஸ்ட் மேலே ஆசை இருக்கு. ரெண்டு பேர் ரெண்டு துருவங்கள் அப்படிங்கும்போது இணைய முடியாது. இந்த மாதிரிப்பட்ட சொல்லாடல் வந்து தவிர்க்க இயலாது. அது இன்னைக்கு மோடி பொசிஷன் வந்து முந்தி இருந்த மாதிரி இல்லை, வீக்கா இருக்கு அப்படின்னு பல பேர் நினைக்கிறாங்க. அரசியல் நோக்கர்கள் பல பேர் வந்து சொல்றாங்க. இந்த தேர்தல் வந்து அறிவிக்கும் பொழுது பாரதிய ஜனதா கட்சிக்கு இருந்த நம்பிக்கை இன்னைக்கு கிடையாது. அதுல சந்தேகமே கிடையாது. ஜெயிப்பாங்களா தோப்பாங்களா ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ம் ம்
நான் ஒரு சீட்டெல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. இப்ப எத்தனை
ஆமாம், ஃபோர் டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி அவங்க சொன்னது ஃபோர் டுவெண்ட்டி, அதுக்கப்புறம் த்ரீ செவன்ட்டி, இதுதான் அவங்க சொன்ன நம்பர்ஸ்.
ஃபோர் டுவெண்ட்டியை பற்றி அவங்களுக்கு விவரம் தெரியாது போல. இதுல வந்து ஐபிசிலையோ சிஆர்பிசிலையோ ஃபோர் டுவெண்ட்டி வந்து அது சீட்டிங் செக்ஷன்.
ம் <laughs>
ஸோ அதனால சுப்பிரமணிய சுவாமி வந்து பொருளாதாரம் வீழ்ந்துருச்சுன்னு சொல்றது வந்து சரியான இதுதான்.
ம் ம்
அங்க சீனா வந்து ஒரு கிராமத்தையே கட்டிருச்சு நம்ம எல்லைன்னு சொல்லி சொல்ற நம்ம எல்லையில நம்ம ஹோல்டு பண்றதுல அவங்க வந்து கிராமத்தையே கட்டிட்டாங்கன்னு சொல்றது வந்து சரியான பொசிஷன். இவர் எதுவுமே உண்மைக்கு மாற சொல்லலை. மோடியுடைய ஆட்சியை பத்தி உண்மைக்கு மாற எதுவுமே சொல்லலை. அதனால பிஜேபி ஜெயிச்சு வந்தா கூட இவர் பிரதமராக இருக்க மாட்டார்னு சொல்லி இவர் சொல்றாரு. இதுல என்னுடைய அபிப்பிராயம் என்னன்னா, பிஜேபி வந்து இன்னைக்கு தேர்தல் வந்தா யூபியில வந்து they may still do well. யூபியிலேயும் மத்திய பிரதேசல அவங்க நல்லா செய்வாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். இன்னைக்கு தேர்தல் வந்தால். நான் ஏற்கனவே அடிக்கடி சொல்லியிருக்கேன், தேர்தலுக்கு ஏழு நாளைக்கு முன்னாடி தான் உண்மையான நிலவரத்தை சொல்ல முடியும். ஏன்னா அதுக்குள்ள எத்தனையோ சித்து விளையாட்டுகள் நடக்க முடியும்.
ம் ம்
ஆனா இன்னைக்கு தேர்தல் வந்தால் மத்திய பிரதேசலையும் யூபியில் நல்லா பண்ணுவாங்க. மற்றபடி பீகார்ல இதுல அவங்க இவங்க எதிர்பார்க்குற அளவுக்கு பண்ண மாட்டாங்க. இவரே சொன்ன மாதிரி தமிழ்நாட்டில் வந்து நயினார் நாகேந்திரன் ஒருவேளை ஜெயிக்கலாம். நான் இன்னும் நினைக்கிறேன் நயினா வந்து செகண்ட் பெஸ்ட் பொசிஷன் வாங்குவார்னு நினைக்கிறேன். ரொம்ப அதிகமான வாக்குகள் வாங்கி செகண்ட் பொசிஷன்ல இருப்பார்னு நினைக்கிறேன். ஆனால் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, உண்மைதான். மற்றபடி யாருமே ஜெயிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்றது வந்து சரியான அசஸ்மெண்ட் தான். ஸோ இன்னைக்கு தேர்தல் வந்து அதே மாதிரி ஸ்கிராப் த்ரூ ஒரு இரநூத்தம்பது சீட்டு அவங்க வந்து வாங்கலாம் இன்னைக்கு தேர்தல் வந்தால். இந்த தேர்தல் வந்து ஜூன் ரெண்டாம் தேதி முடியும் போது அவங்களுக்கு இரநூறு கிடைக்குமா அல்லது இரநூத்தி எழுபத்தி ரெண்டு கிடைக்குமா, அது சூழ்நிலையை பொறுத்தது.
ம்
சூழ்நிலை இன்னைக்கு எப்படி இருக்குன்னா அவங்களுக்கு இரநூறு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம், இரநூத்தி எழுபத்தி ரெண்டு கிடைக்கிற வாய்ப்பு அதிகம் இல்லைங்கிறது இன்னைக்கு உள்ள சூழ்நிலை, இன்னைக்கு உள்ளதை வச்சு பார்க்கும்போது. அப்போ ஒரு இரநூத்தி முப்பது கிடைக்குதுன்னு வைங்கன்னா நாற்பத்தி ரெண்டு தான் கிடைக்கணும். சிங்கிள் லார்ஜஸ்ட் மெஜாரிட்டி அவங்க தான் இருக்காங்க. Single largest party without absolute majority அவங்க இருக்காங்க அப்படின்னா உடனடியாக அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு பொலிட்டிக்கல் மொராலிட்டி பற்றி கவலையே இல்லையே.
ம்
உடனடியாக இந்த இந்தியா கூட்டணியில் இருந்தவங்களும் இழுக்க பார்ப்பாங்க. எப்படியாவது தகுடுத்தம் பண்ணி நம்ம மறுபடியும் ஆட்சியில் உட்காந்துருக்கணும்னு சொல்லி நினைப்பாங்க. இதுதான் நடக்கும். அப்படி நடக்காமல் இருக்கணும்னா அவங்களுக்கு வந்து இரநூறு கீழே இருக்கணும்.
ம்
அதுக்கப்புறம் எந்த கட்சியும் அவங்ககிட்ட போய் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.
ம்
ஏன்னா நாளுக்கு நாள் அவர்களுக்கான ஆதரவு குறைந்து கொண்டே போகிறதுங்கிறது உண்மை, அதை மறுக்க முடியாது. அதனால தான் பிரைம் மினிஸ்டர் என்னென்னலாம் பேசுறாரு, பாகிஸ்தான் ஆதரவாளர்னு சொல்லி ராகுலை பற்றி சொல்றாரு.
ம் ம்.
இவங்கெல்லாம் வந்து ஓப்பனா சொல்லிட்டாரு, உங்க தாலி பிடி பிடி பறிச்சு முஸ்லீம்களுக்கு கொடுப்பாங்கன்னு சொல்லி சொல்லிட்டாங்க.
<laughs>
உங்ககிட்ட ரெண்டு பசுமாடு இருந்துச்சுன்னா ஒரு பசுமாடை தூக்கிட்டு போயிடுவாங்கன்னு சொல்லிட்டாங்க. என்னென்ன பேசுறாங்க, எவ்வளவு கீழ்த்தரமா பேசுறாங்க.
ம்.
இதெல்லாம் எதை காட்டுது? எப்படியாவது ஹிந்து கன்சாலிடேஷன் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி அவர் முயற்சி பண்றாருங்கிறத காட்டுது. எதனால அப்படி முயற்சி பண்றாரு? ஏன்னா அவருக்கு நம்பிக்கை இல்லை, தன்னம்பிக்கை இல்லை. மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி நம்பிக்கிட்டு இருந்தாங்க. ராமர் கோயில் அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு கை கொடுக்கலை. ஏன்னா ராமர் கோயிலை வச்சு ஹிந்து கன்சாலிடேஷன் பண்ணலாம்னு நினைச்ச போது ரெண்டு காரியம் தப்பா போச்சு. இந்த அண்ணாமலை வந்து அண்ணாமலை பேச வேண்டிய நேரத்துல பேச மாட்டேங்கிறாரு, பேசக்கூடாத நேரத்துல பேசுறாருங்கிறது நிஜம். அவர் என்ன சொல்லிட்டாரு, திருப்பதி வெங்கடாஜலபதி விட தீவிரமா வந்து மக்கள்லாம் அங்க போக ஆரம்பிச்சிருவாங்க பா பாருங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லிட்டாரு. உடனே ஆந்திராக்காரங்க அத்தனை பேரும் முழிச்சுக்கிட்டாங்க, இது என்னடா நமக்கு எதிராக, நம்ம திருப்பதி வெங்கடாஜலபதிக்கு எதிராக அவங்க கச்சை கட்டுறாங்கன்னு சொல்லி அங்க வந்து ஒரு அதிருப்தி வந்துருச்சு.
ம். <laughs>
அதுக்கப்புறம் ஹிந்து கன்சாலிடேஷன் இவங்க சொன்னாங்க. இந்த ராமர் கோயில் வந்து ஹிந்து கன்சாலிடேஷனுக்கு ஒரு உதாரணமா இருக்கும்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா கோயில் கட்டி முடிக்காம நீ எதுக்கப்பா இந்த இதெல்லாம் வந்து ஃபங்க்ஷன்லாம் இப்ப வச்சுக்கிட்டு இருக்குன்னு சொல்லி ஒரு சங்கராச்சாரியார் கேட்டதுக்கு அந்த கோயில் கமிட்டியில இருந்து ஒருத்தர் வந்து என்ன சொன்னாரு, நீ ஒரு சைவன், இது வைஷ்ணவ கோயில், உனக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்னு சொல்லி கேட்டார். அப்ப இதுக்கு என்ன அர்த்தம்னா, நீங்க சொன்ன ஹிந்துத்துவம் அங்கேயே செத்து போச்சு. எல்லா ஹிந்துக்களும் வந்து ஒண்ணு அப்படிங்கிறது அங்கேயே செத்து போச்சு.
ஆமா ஆமா ஆமா.
ஹிந்துத்துவ ஹிந்துஸுக்குள்ள நீங்க சனாதனவாதி இருக்கீங்க, சைவர்கள் இருக்காங்க, வைஷ்ணவர்கள் இருக்காங்க, பௌத்தர்கள் இருக்காங்க, சமணர்கள் இருக்காங்க, ஆசீவக மதத்தை ஃபாலோ பண்றவங்க இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்க இந்து மதத்துக்குள்ள. இந்து மதம் என்று அழைக்கப்படுகின்ற இந்த கான்ஃபெடரேஷனுக்குள் இவங்க எல்லாருமே இருக்காங்கிறது ரொம்ப வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சிருச்சு. அப்புறம் என்ன,
நா நாத்திகரும் இந்து மதத்துக்குள்ள அடக்கம் இல்லை, இந்து மதத்துக்குள் கடவுள் மறுப்பாளர்களும் அடக்கம். இப்போ இஸ்லாத்துல க- கடவுள் மறுப்பு அளவு கிடையாது, கிறிஸ்தவத்துல கிடையாது. ஆனா இந்து மதத்துல கடவுள் மறுப்பாளர்களும் இந்து மதம் தான் கான்ஸ்டியூஷன் படி.
ஆமா ஆமா.
ம்.
அதனால ஹிந்து மதம்ங்கிறது ஒரு கான்ஃபெடரேஷன், ஃபெடரேஷன் கூட இல்லை, எல்லாருமே அங்க வந்து இருக்கலாம்.
ம்.
இப்போ இது ஃபியோன்னு சொல்லி ஒரு ஆர்கனைசேஷனுக்கு நான் டைரக்டர் ஜெனரலாக இருந்தேன், Federation of Indian Exporter Organisation.
ம்.
அந்த ஆர்கனைசேஷன்ல வந்து எக்ஸ்போர்ட் ப்ரொமோஷன் கவுன்சில் அத்தனை பேர் அதில் மெம்பர். சில சமயம் ஒரு எக்ஸ்போர்ட் ப்ரொமோஷன் கவுன்சிலுக்கும் இன்னொரு எக்ஸ்போர்ட் ப்ரொமோஷன் கவுன்சிலுக்குமே வந்து கருத்து வேறுபாடுகள் பயங்கரமா இருக்கும். அப்படி இருக்கும்போது அவங்க எல்லாருமே ஒண்ணுன்னு எப்படி சொல்ல முடியும்? அதே மாதிரி தான் கருத்து வேறுபாடு எதனால் இருக்கணும்னா வணிகத்தின் காரணமாக தங்களுடைய வணிக வாய்ப்புகள் பறிபோகின்றன சொல்லி ஒரு எக்ஸ்போர்ட் ப்ரொமோஷன் கவுன்சில் நினைச்சதுன்னா அது இன்னொரு எக்ஸ்போர்ட் ப்ரொமோஷன் கவுன்சில் எதிராக வேலை பார்க்கும். அதே மாதிரி தான் இவங்க ஹிந்துன்னு சொல்றவங்கள அவங்களுக்குள்ள வேறுபாடுகள் இருக்கத்தான் செய்யுது. மிக மிக தீவிரமான வேறுபாடுகள் இருக்கு. சிதம்பரம் நடராஜர் கோயில் வந்து கோவிந்த சுவாமி பெருமாள் சாமி கோவிந்த பெருமாள் சுவாமி சன்னதி இருக்கு. அங்க உள்ள தூஷிய தீட்சிதர் ஒருத்தர் என்கிட்ட வந்து ரொம்ப மனசு உடஞ்சி போய் சொல்றாரு, சார் எந்த வைஷ்ணவ கோயிலாவது இப்படி சிவபெருமானை வந்து அவங்க வந்து இது அனு அனுமதிப்பாங்களா? இதெல்லாம் ராஜா வந்து வைஷ்ணவனா இருந்தான் சார், கட்டாயப்படுத்தி எங்க கழுத்து நினைச்சு இது மாதிரி கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, எந்த ஒரு மதம் அரசு ஆதரவை பெறுகிறதோ அந்த மரம் அந்த மதம் உடனடியாக அவ்வளவு கண்ணியமில்லாத செயல்களில் ஈடுபட துவங்கி விடுகிறது அப்படிங்கிறது நிஜம்.
ம்.
வரலாறு வந்து அதைத்தான் நமக்கு சொல்லி காட்டுது. அதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கணும், இப்படியெல்லாம் பண்ணா யாருமே வந்து அதில் ஜெயிச்சுக்கிட்டு பெர்மனண்டா இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். இவங்க வந்து அதை தெரிஞ்சுக்கிடாம வந்து ஹிந்து மதம் ஹிந்து மதம் சொல்லி எல்லாரையும் சேர்த்துடலான்னு பார்த்தாங்க.
ம்
அதுல வந்து இவங்களுக்கு ராமர் கோயில் வந்து அதிகமா கை கொடுக்கல. அடுத்து வந்து இன்னொன்னு என்னன்னா, இவங்க வந்து பேசின பேச்சு, இந்தியா கூட்டணி வந்து மக்களுடைய பிரச்சனைகளை பத்தியே திரும்ப திரும்ப பேசினாங்க. என்ன சொன்னாங்க? நீங்க சொன்ன அந்த ஆண்டுக்கு ரெண்டு கோடி வேலை வாய்ப்பு என்னாச்சு? ஏன்னா ஒரு statistics Jeeva, international labour organisation சொல்லியிருக்காங்க, உலகில் உள்ள வேலை திறன் படைத்த ஆனால் வேலை இல்லாமல் இருக்கின்ற இளைஞர்களில் எழுபத்து நான்கு விழுக்காடு இந்தியாவில் மட்டும் இருக்கின்றார்கள். இது ஒரு statistical data given by World International Labour Organisation. இதெல்லாம் வந்து இப்போ இவங்க பேச ஆரம்பிச்சாங்க. விலைவாசி பெரிய விஷயம் அதிகமாக போச்சு, வேலையில்லா திண்டாட்டம் பெரிய போச்சு, இதுக்கெல்லாம் இந்த சென்ட்ரல் கவர்மெண்டுடைய பாலிசி தான் காரணம்னு சொல்லி சொல்ல சொல்ல இவங்களுக்கு பதில் சொல்ல முடியல. அப்படி பதில் சொல்ல முடியலங்கிறனால என்ன ஆரம்பிச்சாங்க, டக்குன்னு சொல்லி மோடி வந்து இவங்க முஸ்லீம், இந்த தேர்தல் அறிக்கையே முஸ்லீம் தேர்தல் அறிக்கை மாதிரி இருக்கிறார். இதெல்லாம் எவ்வளவு கீழ்த்தரமான பேச்சு. அடுத்து வரிசையா வந்து பேசுறாரு. இதுல ரொம்ப கவனிக்க வேண்டிய கவலைப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த தேர்தல் ஆணையம் இவ்வளவு தூரத்துக்கு கீழ்த்தரமா நடந்துக்கிறாங்களே, அவங்க எதுக்கு பிஜேபிக்கும் காங்கிரஸுக்கும் நோட்டீஸ் அனுப்புறாங்க? மோடி மேலையும் ராகுல் காந்தி மேலையும் கம்ப்ளைண்ட் இருக்கும்போது? இதுவரைக்கும் எந்த ஒரு அரசியல் தலைவர் மேல கம்ப்ளைண்ட் இருந்ததுன்னா அவருக்கு தானே தனிப்பட்ட முறையில் நோட்டீஸ் அனுப்பிட்டு இருந்தாங்க. இப்ப நான் கேட்கிறேன், இவர் நரேந்திர மோடி பேசுனது தவறுன்னு சொல்லி தேர்தல் ஆணையம் முடிவுக்கு வந்ததுன்னா பிஜேபிக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்களே, பிஜேபியை நீ ஒரு அரசியல் கட்சி என்ற முறையில் அடுத்த ஆறு ஆண்டுகளுக்கு தேர்தலில் நிற்க முடியாதுன்னு சொல்ல முடியுமா?
ம்
இவங்களுக்கு ஏதாவது சட்டம் இருக்கா, அதிகாரம் இருக்கா? இவங்களுக்குள்ள அதிகாரம்னா இண்டிவிஜுவல் பீப்புள் எப்படி பேசுறாங்க, அந்த பேச்சு சரியானதா, நம்முடைய விதிமுறைகளுக்கு முரண்பட்டதா, முரண்பட்டது என்றால் அவர்களுக்கு கொடுக்க
ஆமா, ஏ ஏற்கனவே சிவசேனா மீது சிவ இல்ல ஏற்கனவே சிவசேனா தலைவர் மீது இந்த மாதிரி வெறுப்பு பேச்சுக்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு.
ஆமாம் எடுத்திருக்காங்க. ஆறு வருஷம் அவர் தேர்தல் நிற்க கூடாதுன்னு தடை விதிச்சிருக்காங்க. இங்க மட்டும் அந்நியான சிவசேனாவுக்கு நோட்டீஸ் அனுப்புனாங்க, பால் தாக்கரேக்கு தான் நோட்டீஸ் அனுப்புனாங்க.
ஆமா.
இங்கேயும் வந்து இவங்க வந்து இவருக்கு மட்டும் தான், நரேந்திர மோடிக்கு நோட்டீஸ் அனுப்புங்க, நீங்க ராகுல் காந்திக்கு நோட்டீஸ் அனுப்புங்க. ராகுல் காந்தி பேசின பேச்சுல வந்து எந்த தப்பும் கிடையாது, இல்லை எல்லாருக்கும் தெரியும். அதை மிஸ்இன்டர்பிரேட் பண்ணி இவர் பேசிட்டு இருக்காரு. ராகுல் காந்தி தீய சக்திகள் ஒழிக்கப்பட வேண்டும்னு சொன்னா, இவர் அடுத்த நாள் நரேந்திர மோடி வந்து சக்தி என்பது நம் பெண் தெய்வத்தின் வடிவம் அல்லவா, அதை அல்லவா குறை சொல்லி விட்டார் அப்படின்னு சொல்லி கிளப்பி விட்டுறாரு.
ம் ம் ம்
உடனே ராகுல் காந்தி இதுக்கு ரொம்ப கூலா சொன்னாரு, நான் என்ன சொன்னாலும் இது மாதிரி ஏதாவது தப்பு தப்பா பேசுற ஒரு வழக்கங்க, உங்க எல்லாருக்கும் தெரியும் நான் தீய சக்திகளை பத்தி பேசினேன் அப்படின்னு முடிச்சுக்கிட்டார்.
ம்
இப்ப மக்கள் இது எல்லாத்தையும் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க.
ம்
இவர் வந்து தடுமாற்றத்தில் இருக்கிறார், பதட்டத்தில் இருக்கார் மோடிங்கிறது உண்மை. அதாவது பதட்டம் இருக்குன்னா அவர் தோத்துருவாருங்கிற பயம் இருக்கா எனக்கு தெரியாது. அவநம்பிக்கை இருக்கா, தன்னம்பிக்கை குறைந்திருக்கிறது, சந்தேகமே இல்லை. அவநம்பிக்கைங்கிற ஸ்டேஜுக்கு வந்தா இன்னும் மோசமா போயிருவாங்களோ அப்படிங்கிற பயம் இப்ப எனக்கு இருக்கு.
ம். இந்த இந்த மாதிரி விஷயங்கள்ல இப்போ சுப்பிரமணிய சாமி இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாரு. ஏன்னா இப்போ நம்ம இங்கே பொலிட்டிக்கல் அப்சர்வர்ஸ் எல்லாரும் நோட் பண்ண வேண்டிய விஷயம் தான், குறிப்பாக இந்தியா அலையன்ஸ் கவனிக்க வேண்டிய விஷயம். மம்தா பானர்ஜி வேணா ஒரு எதிர்க்கட்சி தலைவர் ஆவதற்கான ஒரு கேப்பபிள் உள்ள ஒரு பர்சனாலிட்டின்னு சொல்லியிருக்காரு. பிஜேபிக்கு எதிராக உள்ள மம்தா பானர்ஜியை பற்றி, அவங்களுடைய கெப்பாசிட்டியை பற்றிலாம் எதுக்கு இவர் பேசணும்? அவங்க தான் எதிர்க்கட்சி தலைவராக வருவாங்கன்னு இவர் சொல்வதற்கு இவர் யார்? அது இந்தியா அலைன்ஸு ரூலிங் பார்ட்டியாக வரப்போகுதா அப்போசிஷாக இருக்க போகிறதுங்கிற எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு அப்புறம். ஆனால் இவர் ஏதோ மம்தா தான் வர தகுதி உடையவர்னு இவராக அப்படி தீர்மானிக்கிறதையும் இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
அனுகூல சத்ருன்னு சொல்லி சம்ஸ்கிருதத்துல ஒரு வார்த்தை உண்டு, கூடவே இருந்து குழிபறிங்க அப்படின்னு சொல்லி.
ம்
அது மாதிரி மம்தா பானர்ஜியை வந்து இது மாதிரி பாயிண்ட் அவுட் பண்றது மூலம் மற்ற ம- கட்சி தலைவர்கள் மனசுல ஒரு கசப்பை ஏற்படுத்தலாம்னு முயற்சி பண்றாருன்னு நினைக்கிறேன். பார்ப்போம், இந்த கட்சி கூட்டணி, இந்திய கூட்டணி வந்து எவ்வளவு ஒற்றுமையா இருக்கு அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கணும்.
ம்
ஏன்னா இது மாதிரி பல முயற்சிகள் நடக்கும், சந்தேகமே இல்லாம.
ம்
இப்ப சுப்பிரமணிய சுவாமி வந்து இந்த அளவுக்கு நரேந்திர மோடி எதிர்க்கிறாருன்னா அவர் ஒன்றும் இந்தியா கூட்டணி ஆதரிக்கலையே. அவர் என்ன சொல்றாரு, பிஜேபி தான் ஆட்சிக்கு வரணும், ஆனா இவர் வந்து பதவியில் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது அவருடைய பேச்சு. அதனால அதுக்கு என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செய்யறதுக்கு முயற்சி பண்றாரு.
ம்
மம்தா பானர்ஜி வந்து கொஞ்சம் பிளவு ஏற்படுத்த முடியுமான்னு முயற்சியா இருக்கலாம் இந்த பேச்சு.
ம் ம்
ஏன்னா மம்தா பானர்ஜி வந்து நரசிம்மராவ் காலத்திலிருந்தே பார்த்துருக்கேன், அவங்க வந்து கிளர்ச்சி தலைவர், அஜிடேட்டிங் லீடர்.
ம் ம்
அவங்க வந்து மற்ற தலைவர்களோட எந்த அளவுக்கு அவங்க ஒத்துப்போவாங்கன்னு சொல்லி எனக்கு தெரியாது.
ம் ம்
அந்த சந்தேகம் வந்து மற்ற எல்லா மற்ற அனைத்து கட்சி தலைவர்களுக்கும் உண்டு. அந்த சந்தேகம் இருக்கிறதுனால தான் மம்தாவுக்கு வந்து அந்த சந்தேகம் தன் மேல இருக்குங்கிறது தெரியும்.
ம்
She is an emotional person, instinct, she acts by instinct. இந்த இமோஷனலா இருக்கிறது, ஆக்ஷன் பை இன்ஸ்டிங்க்ட், இதெல்லாம் வந்து ஒரு முதிர்ச்சி அடைந்த அரசியல் தலைவருக்கு இருக்கக்கூடாத குணங்கள். நீங்க உங்க ஸ்டேட்ல ஜெயிக்கலாம், ஆனா அடுத்த சென்டர்னு சொல்லி வரும்போது அங்க ஈக்குவலான பல தலைவர்கள் இருக்கும்போது அவங்க எல்லாத்தையுமே வந்து அசஸ் பண்ணுவாங்க.
ம்
அப்போ அவங்களையே இவர் பாயிண்ட் அவுட் பண்றாரு, மற்றவங்களையெல்லாம் வந்து சரத்பவார் இவங்களையெல்லாம் வந்து கோவ கோவப்படுறதுக்காக கோவப்படுத்துறதுக்காகவா இருக்கலாம். ஏன்னா சுப்பிரமணிய சாமி வந்து அரசியல் நெளிவு சூழல்களை நன்றாக தெரிந்தவர், எங்க பத்த வச்சா எங்க வெடிக்கும் அப்படின்னு எதிர்பார்ப்பு உள்ளவர்.
ம் அப்போ இதெல்லாம் கொளுத்தி போடுறது தான், கொளுத்தி கொளு கொளுத்தி போடுறது தான். ம் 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 ஒரு பக்கம் பாஜக செல்வாக்கு குறையுது, ஆனால் பாஜக தான் ஆட்சிக்கு வரும்.
ஆமா, that's what I think.
ஆனால் மோடி பிரதமர் இல்லை, மேனா எனக்கு அந்த தகுதி இருக்குது. அப்புறம் இந்தியா அலைன்ஸ்லேயும் நான் சொல்கிற ஆள் தான் மம்தா தான் அப்படிங்கிறது. அதாவது எல்லாத்தையும் இவங்க தான் தீர்மானிக்கிறாங்க. பக்கத்து வீடு, எதிர்த்த வீடு, சைடு, எல்லாருக்கும் எதிர்த்த வீட்டில் பாத்ரூமுக்கு என்ன கலர் பெயிண்ட் அடிக்கணும் முதற்கொண்டு இவங்க தான் தீர்மானிப்பாங்க, அப்படிதானே?
<laughs>
ம். இப்போ இந்த இந்த விஷயங்கள் வந்து இப்போ இந்தியா கூட்டணியில் ஒரு மம்தாவை டார்கெட் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கலாம். சரத்பவார், உத்தவ் தாக்கரே, சஞ்சய் ராவத், ராகுல், அகிலேஷ் யாதவ், இப்படி இத்தனை பேர் இருக்கிற இடத்துல மம்தாவை மட்டும் லைட்டாக ஒரு சிக்னல் கொடுக்குறாங்க இவங்க, அப்படிதானே?
ஆமாம்.
ம். அப்போ ரிசல்ட் வெளி வரும்போது எச்சரிக்கையாக இருக்கணும். ம் ம் ம்.
இல்லை, அதுக்கு இன்னொரு அர்த்தமும் உண்டு. நாளைக்கு வந்து ஒரு முப்பது சீட்டு மட்டும்தான் இவங்களுக்கு தேவைப்படுது பிஜேபிக்கு, மம்தாட்ட வந்து இருபத்தெட்டு சீட்டு இருக்கு அப்படின்னா மம்தாவை இழுக்கிறதுக்கான ஒரு ஆயுதமாக கூட இருக்கலாமே.
அதனால் அது ஒரு எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயம்தான் பார்க்குறீங்க. ஆனாலும் சுப்பிரமணிய சாமி போன்றவர்கள், அதாவது அவர்கள் பெரிய மக்கள் செல்வாக்கு கிடையாது, ஆனால் ஒரு தீர்மானிக்கிற சக்தியாக தொடர்ச்சியாக இந்தியாவில் அவங்களாம் இருக்கிறாங்க. தீர்மானிக்கிற சக்தியாக ஆட்சியை கலைக்கிற இடத்துல, ஆட்டையை கலைச்சி விடுற இடத்துல, அது அவங்க இருக்கிற கட்சியையும் கலைச்சி விடுவாங்க, எதிர்த்தரப்பையும் கலைச்சி விடுவாங்க. அதுதான் கடந்த கால வரலாறாக இருக்குது. அந்த நிலையில் இவர்கள் சொல்வதையெல்லாம் நம்ம எப்படி புரிந்து கொள்வது, எப்படி எடுத்துக்கொள்வது என்பதை நம்ம எப்படி பார்க்கணுங்கிறத ரொம்ப விரிவாகவே சொல்லியிருக்கீங்க. ஆனால் ஒரு ஹிந்தி பெல்ட்டில் பாஜக பொதுவாகவே குறையுதுங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா இவர் இருபத்தஞ்சி சீட்டு குறையுங்கிறாரு, ஆனால் பொதுவாக ஹிந்தி பெல்ட்டிலேயே குறைய போகுது. அது காரணம் இந்த ராஜ்பூத் விஷயமும் ஆம் ஆத்மி காங்கிரஸ் ரெண்டும் ஒன்று சேர்றது, சமாஜ்வாதி கூட சேர்றது, இந்த அலைன்ஸும் ராஜ்பூத் இது இது எல்லாம் சேர்ந்து கண்டிப்பாக குறையுங்கிறாங்களே.
I don't know, அப்படி இருக்குமான்னு எனக்கு தெரியல.
ம் ம் ம்
அப்படி ஆசைப்படுறாங்க. இன்னும் எலெக்ஷன் முடிகிறதுக்கு நாள் இருக்குது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நான் எலெக்ஷனை பற்றி ஜோசியம் சொல்ல மாட்டேன். அதுக்கப்புறம் தேர்தல் நிலவரம் என்னங்கிறது தேர்தல் நடக்கிறதுக்கு ஏழு நாளைக்கு முன்னாடி தான் தெரியும். இப்பயும் சொல்கிறேன், முதல்ல நடந்த பதினாலு கான்ஸ்டுவன்சியில் கர்நாடகாவில் பிஜேபி வந்து அதிக சீட்டு பெறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அடுத்து உள்ள பதினாலு கான்ஸ்டுவன்சியில் காங்கிரஸ் அதிகமாக பெறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் நிலவரம், கள நிலவரம்.
ம் ம்
எலெக்ஷன் கவுண்டிங் வரும்போது நமக்கு தெரியும். இது எதனால இப்போ சொல்கிறேன்னா, அந்த எலெக்ஷன் நடந்து இப்போ இப்போ தான் அந்த பதினாலு கான்ஸ்டுவன்சி எலெக்ஷன் முடிஞ்சிருக்கு. அது முடியறதுக்கு முன்னாடி இதை சொன்னேன். ஏழு நாளைக்குள்ள நமக்கு ஓரளவுக்கு தெளிவாக தெரியும் நிலைமை எப்படி இருக்குன்னு.
ம் ம்
இதில் பெங்களூர் கான்ஸ்டுவன்சியை பொறுத்த மட்டும் அர்பன் மிடில் கிளாஸ் அதிகமாக இருக்காங்க. அங்கே பிஜேபிக்கு ஆதரவு வந்து ரொம்ப இருக்குது, அது உண்மைதான்.
ம்
அதே மாதிரி அர்பன் ஏரியாஸ்லாம் அங்கே பிஜேபிக்கு ஆதரவு இருக்குது, ரூரல் ஏரியாஸ்லாம் வந்து காங்கிரஸுக்கு ஆதரவு ரொம்ப அதிகமாக இருக்குது. இதுதான் உண்மை. அப்போ எப்படி இப்போ இவங்க சொல்கிற மாதிரி இருபத்தஞ்சு சீட்டு இருபத்தெட்டில் வரும்னு சொல்கிறதெல்லாம் ரொம்ப அதிகப்படுத்தப்பட்டது.
ம்
பிஜேபி வந்து அதீத கற்பனையில் இருக்கிறார்கள்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி யூபிலையும் இன்னும் எலெக்ஷன் வரல, வர்றதுக்கு நாள் இருக்குது. அந்த நேரத்தில் யூபி, எம்பி, ராஜஸ்தான்லாம் அந்த நேரத்தில் நம்ம உறுதியாக சொல்ல முடியும்.
ம். பார்ப்போம். சுப்பிரமணிய சாமி டார்கெட் செய்யப்படுகிற மம்தா, இந்தியா கூட்டணி விழித்து கொள்ளுமா, பாஜகவின் செல்வாக்கு, இதெல்லாம் எப்படிங்கிறத நீங்கள் சொல்கிற மாதிரி தேர்தல் முடிவில் தெரிந்து விடும் அப்படிங்கிறத ரொம்ப விரிவாக சொல்கிறீங்க. நம்ம ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு எடுத்துரைத்ததுக்கு மிக்க நன்றி.
வணக்கம் ஜீவா.